Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி கருணைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருணைக்கிழங்கு காரக்குழம்பு பண்ணுறதுக்கு கருணைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு வேக விடலாம். இல்லைன்னா குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுக்கலாம். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த கருணைக்கிழங்கு காரக்குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் கருணைக்கிழங்கு மசியல் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருணைக்கிழங்கை அடிக்கடி வந்து நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கணும். பைல்ஸ்லாம் இருக்கிறவங்க இதை வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வந்து இதில் புளி ஊற்ற போகிறோம், அதனால் தக்காளி வந்து கம்மியாக சேர்த்தா போதும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வந்து கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் பிடிக்கருணைன்னு சொல்லுவாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சிம்மில் வச்சுருங்க. லைட்டாக பரட்டி விட்டுட்டு இல்லை தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த கருணைக்கிழங்கு எல்லாமே நல்லா வேகட்டும். ஓரளவு வெந்துருச்சு, எயிட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. ஒரு மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நல்லா இதில் வேகட்டும். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி எடுத்திருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். கிழங்கு நல்லா வெந்தோடனே இந்த புளியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் வெறும் அப்பளம், வத்தல், வடகம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.